ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான KothamalliChutney வாங்க செய்யலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ந்த மிளகாய் மூன்று, கடலப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொன்னிறமாக வறுக்கவும். தோல் நீக்கிய இஞ்சி பூண்டு, தோல் நீக்கிய சின்ன வெங்காயம் பொன்னிறமாக வறுக்கவும். தக்காளி வதக்கிக் கொள்ளவும். கழுவி நறுக்கிய ஒரு கட் கொத்தமல்லி வதக்கி கொள்ளவும். நறுக்கிய தேங்காய், சிறிதளவு உப்பு வதக்கி கொள்ளவும். ஆற வைத்து மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி அரைத்து எடுத்துக்கொள்ளவும். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சிறிதளவு தண்ணீர் ஊற்றி கொள்ளவும். தாளிக்க ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை அரைத்து வைத்த கொத்தமல்லி சட்னியில் போட்டு தாளித்து கொள்ளவும். ருசியான சுவையான KothamalliChutney உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.